Welcome to Indra Tailoring. இந்த ரெண்டு வளையலை வச்சு ஒரு பேக் நெக் டிசைன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதை எப்படி வரைஞ்சி வெட்டலான்றதை பார்ப்போம். அளவு எடுத்துக்குவோம். இப்போ 13 இன்ச்சு இருக்குது. நம்ம 13.5 இன்ச்சு சேர்த்து வச்சுக்கலாம். அரை இன்ச்சு தையல் தும்புக்காகவும் கீழே வந்து பிசுறுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டு நம்ம அளவு எடுத்துக்குவோம். இது மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கலாம். உயரத்தை மார்க் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அந்த அளவு நம்ம வச்சுக்கலாம். அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு மட்டும் சேர்த்து வச்சுக்குவோம். இப்போ வந்து கழுத்து வந்து உயரம் பார்த்துக்கலாம். 7 இன்ச்சு இருக்குது இந்த ப்ளவுஸில். இப்போ 7 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு 1/4 இன்ச்சு மேலே தள்ளி வச்சு கழுத்தளவு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு கோடு போட்டுக்குவோம் அதில். இப்போ வந்து ஷோல்ட்ரு அளவு எடுத்துக்கலாம். ஷோல்ட்ரு அப்படியே கோடு போட்டுட்டு ஒரு 1 இன்ச்சு அளவு நம்ம ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அந்த சைடில் வந்து அப்படியே நேராக ஒரு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலில் அப்படியே கோடு போட்டுக்குவோம். இதுக்கப்புறமா தான் நம்ம ஷோல்ட்ரு அளவு எடுக்கணும். அந்த 1 இன்ச்சு விட்டுட்டு ஷோல்ட்ரு அளவு எடுத்துகிட்டு இப்போது இந்த பக்கம் வந்து அக்குள் வரைஞ்சிக்கிறேன். அந்த அரை இன்ச்சு பாருங்கள் மேலே இருக்குது. அந்த மாதிரி மார்க் அடையாளப்படுத்திட்டு அக்குள் வளைவு வரைஞ்சிக்கலாம். எப்பயும் போல் ஷோல்டர் அளவு நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். அந்த 1 இன்ச்சு தவிர்த்து நம்ம அளவு எடுக்கணும். கோடு போட்டு அந்த கீழே இருக்க கோடில் வரைஞ்சிக்கலாம். அப்படி மார்க் பண்ணிக்கணும். மேலே இருக்க கோடில் வளைவு வரக்கூடாது, கீழே இருக்க கோட்டில் வளைவு வரைஞ்சிட்டு இப்போ அக்குளையும் அளவெடுத்து மார்க் பண்ணிக்கிட்டு கீழே இடுப்பளவு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு 2 இன்ச்சு அளவு வளையல வச்சு நம்ம அளவு எடுத்து அந்த 2 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். கீழேயும் அதே மாதிரி 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்குவோம். நான் வந்து கண்ணாடி வளையல் எடுத்திருக்கேன், நீங்கள் பிளாஸ்டிக் வளையல் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த 1 இன்ச்சு விட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு லைனிங்கை கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி அடையாளப்படுத்தி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, 2 இன்ச்சு அளவு. அதை அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி பாக்ஸ் மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்துட்டு இதுக்கப்புறமா ஜாக்கெட் பெட்டில் போட்டு கட் பண்ணிக்குவோம். இதையும் இப்படி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். கீழே இருக்க பெட்டியை மட்டும் வெட்டாமல் இந்த ரெண்டு இதை மட்டும் வெட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். ரெண்டாக மடித்து இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். அந்த 1 இன்ச்சு விட்டம் பார்த்திங்களா, அந்த அகலம் வச்சு தான் நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ இதை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பின் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணி எடுத்துருவோம். இந்த பானை மாதிரி வர்ற இடத்துல நிப்பாட்டி திருப்பி இது மாதிரி தைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நாளாக வீடியோவே போடலை நான். கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்ததுனால வீடியோ போடாமல் இருந்தேன். இனி தொடர்ந்து வீடியோ வரும், பார்த்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த இடத்துல மெதுவாக தைச்சி திருப்பி எடுத்துக்கலாம். ஒரே அளவு நம்ம தைச்சி எடுத்துடலாம். பட்டர் சில்க்னால கொஞ்சம் வழுக்கும், அதனால் கொஞ்சம் பொறுமையாக தைச்சி எடுத்துக்குவோம். இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் பொறுமையாகவே கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி தான் இருக்கும். கட் பண்ணதுக்கப்புறம் திருப்பி பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். இதுக்கு மேலே நம்ம வந்து பாந்து தையல் போட்டுக்கலாம். இது ஓரமாகவே தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா கீழே நம்ம மடிப்பு மடித்து இடுப்புக்கு தைச்சிக்கலாம். இப்படி தைச்சா தான் பெரட்டுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து அந்த வளையலில் வந்து ஒரு லேஸ் எடுத்திருக்கேன். அந்த லேஸை வந்து சுற்றி அந்த வளையலை பூரா நம்ம தச்சு எடுத்துக்குவோம். சுற்றி விட்டோம்னா கம் போட்டு ஒட்டினோம்னா பிரிஞ்சிடும். அதனால் ஃபுல்லாக தச்சு எடுத்துகிட்டு ரெண்டு வளையலுமே அது மாதிரி சுற்றி தச்சு எடுத்துக்கலாம். தைச்சிட்டோம் பார்த்திங்களா? இந்த மாதிரி ரெண்டு வளையலையும் தைச்சிட்டு இப்போ சென்டரில் வச்சு நம்ம அதை இந்த வளையத்துக்குள்ளே வச்சு தைச்சிடலாம். அந்த ஒரு இன்ச்சு நம்ம விட்டோம் பார்த்திங்களா, அதை வந்து இந்த இடத்துல உள்ளே வச்சு தைக்கும்போது இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு. ஒரு இன்ச்சு அளவு வச்சு தைச்சோம், அப்போ தான் இது கரெக்டாக வரும். நம்ம உள்ளே மடிக்கிறப்ப அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சுமே உள்ளே போயிடும். ஒரு கால் இன்ச்சு அந்த அடித்து திருப்பின பிசுருக்கு போயிடும். இந்த மாதிரி ரெண்டையும் வச்சு தைச்சிக்கலாம். இது ஒரு அரை இன்ச்சு வச்சு நம்ம அடித்து பரட்டிருக்கலாம். இந்த பட்டர் சில்க் வழுக்குன்றதுனால ஒரு இன்ச்சு நம்ம வச்சுருக்கோம். இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். கீழே இடுப்புக்கு பட்டி தைச்சிடலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக தைச்சி எடுத்துக்கிட்டு இதுக்கு மேலே நம்ம லேஸ் வச்சு தைப்போம். ரெண்டு பக்கமே டாட் பிடிச்சிக்கலாம்.
இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு மேலே நம்ம லேஸ் வச்சு தைச்சி எடுத்துடலாம். இந்த லேஸ் வந்து ஒரு பக்கம் தான் தைக்க முடியும், இன்னொரு பக்கம் வந்து ஸ்டோன் இருக்கிறதுனால நம்ம கையில் தான் அதை வந்து இடையில இடையில தைச்சி எடுக்க முடியும். அதனால் ஒரு பக்கம் தைச்சிருக்கேன். பார்க்குறது கொஞ்சம் தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இது தைச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம கையில் அதை லைட்டாக கல் இல்லாத இடத்துல பார்த்து தைச்சி எடுத்துக்கலாம். கீழே இடுப்புக்கு லேஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ இதை இடுப்புக்கும் தைச்சி முடிச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து ஹெம்மிங் பண்ணிவிட்டு பின்னாடி திருப்பி பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி.